ॐ नारायणं महाज्ञेयं विश्वात्मानं परायण नारायणपरो ज्योतिरात्मा नारायणः परः नारायणपरं ब्रह्मतत्त्वं नारायणः परः नारायणपरो।
வைகுண்ட ஏகாதசிக்கு அடுத்த நாள் வந்து துவாதசி. வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு எல்லாருமே வந்து விரதம் இருப்பாங்க. அன்னைக்கு ஃபுல் டே விரதம் இருந்துட்டு அடுத்த நாள் சாமி கும்பிட்டுட்டு நம்ம வந்து இத்தனை வகையான பொரியல் எல்லாம் செய்வாங்க. அது என்னென்னு பாத்தீங்கன்னா, மாங்கால வந்து ஊறுகாய் போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் அவரைக்காய் பொரியல், பூசணிக்காய் பொரியல், அகத்திக்கீரை, சக்கரவள்ளி கிழங்கு பொரியல், கொத்தவரங்காய் பொரியல், வாழைக்காய் பொரியல், தண்டு தயிர் பச்சடி. இன்னைக்கு முக்கியமானது இஞ்சி சட்னி தான். இஞ்சியும் இந்த மொச்சக்கொட்டை இருக்கு இல்லையா, இதுதான் இன்னைக்கு ஸ்பெஷலு. அதுவும் இதுவும் இன்னைக்கு செஞ்சிருக்கோம். உப்பு, பருப்பு, நெய், வெள்ளரிக்காய் கூட்டு இத்தனையும் வச்சு நாங்க சாமி கிட்ட இதெல்லாமே வச்சிருவோம். வச்சு சாமி கும்பிட்டுட்டு பெரியவங்க சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் நாங்க எல்லாரும் சாப்பிடுவோம். வாங்க எல்லாரும் சாப்பிடலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.